வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 70 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலம் நாடு ரோட்லேருந்துங்க ஒரு 5.5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பூமிக்கு உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி அகலமுள்ள பஞ்சாயத்து மண் பாதைங்க. அந்த மண் பாதை வழியாக வந்தீங்கன்னா பூமிக்கு வந்துடலாம் நீங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமிக்கு மொத்தம் 3 வழித்தடம் இருக்குதுங்க. மெட்டல் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால்லேருந்து வர்ற பாதை ஒன்று இருக்குதுங்க. அது வந்து பஞ்சாயத்து மண் பாதை வழியாக வந்து நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காடு வந்து கிழமையில் நிலம் அதிகமாக வருங்க. இந்த வடவோட்டில் வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஏரி போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து மேற்கு போய் பூமிங்க. அது வந்து தெற்கு வந்து கிழக்கு வந்துருங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதுக்கு பஞ்சாயத்து மண் பாதை ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமையில் அதிகமாகவும் தென்மடல் கம்மியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு மட்டும் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த வரப்பு ரெண்டாவது வரப்பு தெரிவித்த அதான் குளங்க. லோ பட்ஜெட்டில் விவசாய நிலம் வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு வந்து 800 மீட்டருங்க. கரெக்டாக குடிமரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு விவசாய பூமி இருக்குதுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு 10-15 தென்னை மரத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. கிழமை நிலம் வந்து அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போடுறது செட் ஆகுங்க. கறிக்கோழி பண்ணை ஓட்டுக்கலாங்க. நம்ம விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்கிட்டால் தாராளமாக விவசாயம் பண்ணிக்கலாங்க. யாராவது வந்து கோழி பண்ணை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா லேண்ட் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக செட் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அகலமான தடங்க. 50 to 56 அடி பக்கம் வரும் பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதுவும் வந்து தார் ரோடு சேங்ஷன் ஆகிக்குதுங்க. கூடி சீக்கிரம் வந்து ரோடு ஆயிருங்க. ரோடு ஆகிட்டா பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோட்டு மேலேயே அமைஞ்ச மாதிரி வந்துருங்க.
மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 வழித்தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு வந்து சேர்றதுக்குங்க. எல்லாமே அளந்து சர்வே பண்ணி கல் போட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்து மாதிரி வந்துடுங்க. வாஸ்துக்கு வந்துடுங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கே வந்துடுங்க. கிணத்துக்கு வந்து சர்வீஸ் கிடையாதுங்க. உங்களை சுற்றியே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம பூமி கிணறாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இது அருமையான லேண்டுங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க இது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து மண் பாதை மேலே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 800 மீட்டருங்க. குடிமங்கலம் நாடுலேருந்து பார்த்தீங்கன்னா 5.5 கிலோமீட்டருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 வழித்தடமாக இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துக்கலாம் நீங்கள். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3.70ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 34 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.